ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவத்தே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காய தே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் ஏழு அத்தியாயம் பதினான்கு சிறப்புடைய இல்லற வாழ்வு என்னும் தலைப்பில் பதம் முப்பத்தி ஆறு. ஜீவராசிபீர் ஆகீர்ண அண்டகோஷ அங்கிரிபோ மகான் தன்மூலத்வாத் அச்சு அச்யுதேஜ்யாம் சர்வஜீவாத்ம தர்ப்பணம். ஹரே கிருஷ்ணா. டிரான்ஸ்லேஷன். ஜீவராசிகளால் நிறைந்துள்ள பிரபஞ்சம் முழுவதும் பகவான் கிருஷ்ணரை வேராக கொண்ட மரத்தை போன்றது. எனவே பகவானை பூஜிப்பதாலேயே ஒருவனால் அனைத்து ஜீவன்களையும் பூஜிக்க முடியும். பர்பட் பை ஸ்ரீல பிரபுபாத். ஜெய் ஸ்ரீல பிரபுபாத். ஸ்ரீமத் பகவத்கீதையில் பத்தாம் அத்தியாயம் எட்டாவது பதத்தில் பகவான் பின்வருமாறு கூறுகிறார். அகம் சர்வஸ்ய பிரபவோ மத்தக சர்வம் பிரவர்த்ததே இதி மத்வா பஜந்தே மாம் புதா பாவ சமன்விதாக. நானே ஜட மற்றும் ஆன்மீக உலகங்களுக்கெல்லாம் மூலமாக இருக்கிறேன். அனைத்தும் என்னிடமிருந்தே தோன்றுகின்றன. இதை நன்கு அறிந்துள்ள அறிஞர்கள் எனது பக்தி தொண்டில் ஈடுபட்டு இதயபூர்வமாக என்னை வழிபடுகின்றனர். இதுவே மேற்கூறிய பகவத்கீதை ஸ்லோகத்தின் பொருளாகும். மக்கள் பிற ஜீவராசிகளுக்கு, குறிப்பாக ஏழைகளுக்கு சேவை செய்வதில் அதிக நாட்டம் கொண்டுள்ளனர். ஆனால் இவ்வாறு உதவி செய்வதற்கு பல வரி வழிமுறைகளை அவர்கள் கண்டுபிடித்துள்ள போதிலும் உண்மையில் ஆதரவற்ற ஜீவராசிகளை கொல்வதில் அவர்கள் நிபுணர்களாக உள்ளனர். இத்தகைய சேவை அல்லது கருணை வேதங்களில் பரிந்துரைக்கப்படவில்லை. முந்தைய ஸ்லோகம் ஒன்றில் குறிப்பிடப்பட்டது போல, எப்படி ஒரு மரத்தின் வேருக்கு நீரூற்றுவதால் அதன் கிளைகளும் இலைகளும் திருப்தியடைகின்றனவோ, அப்படியே அனைத்திற்கும் வேறாக உள்ள பகவான் கிருஷ்ணரை வழிபடுவது அனைவரையும் வழிபடுவதாகும் என்று சிறந்த முனிவர்களால் முடிவு செய்யப்பட்டுள்ளது. மற்றொரு கருத்து என்னவென்றால், இந்த பிரபஞ்சத்தில் மேலே இருந்து கீழ்மட்டம் வரையுள்ள ஒவ்வொரு கிரகத்திலும் ஜீவராசிகள் நிறைந்து இருக்கிறார்கள்.
நவீன விஞ்ஞானிகளும் பெயரளவேயான பண்டிதர்களும் இந்த கிரகத்தை தவிர வேறெந்த கிரகத்திலும் ஜீவராசிகள் இல்லை என்று நினைக்கிறார்கள். அண்மையில் அவர்கள் சந்திரனுக்கு சென்றதாகவும் அங்கு எந்த ஜீவராசியையும் காணவில்லை என்றும் கூறியுள்ளனர். ஆனால் ஸ்ரீமத் பாகவதமும் பிற வேத இலக்கியங்களும் இந்த கருத்தை ஏற்றுக்கொள்ளவில்லை. எல்லா இடங்களிலுமே ஜீவராசிகள் இருக்கின்றனர். ஒன்றல்ல இரண்டல்ல, பல கோடிக்கணக்கான ஜீவராசிகள் உள்ளனர். சூரியன் ஒரு நெருப்பு கோளமாக இருந்தாலும் அதிலும் ஜீவராசிகள் இருக்கின் வாழ்கின்றன. சூரியனில் உள்ள முக்கியமான ஜீவராசி விவஸ்வான் என்று அழைக்கப்படுகிறார். இமம் விவஸ்வதே யோகம் புரோக்தவான் அகம் அவ்யயம் என்று பகவத்கீதை கூறுகிறது. எல்லா கிரகங்களும் அவற்றின் வெவ்வேறு உயிர்வாழ் சூழ்நிலைகளுக்கேற்ப பல்வேறு வகையான ஜீவராசிகளால் நிரப்பப்பட்டு உள்ளன. இந்த உலகம் மட்டுமே ஜீவராசிகளால் நிரப்பப்பட்டுள்ளது, மற்றவை காலியாக உள்ளன என்று கூறுவது முட்டாள்தனமாகும். உண்மை அறிவின் பற்றாக்குறையையே இது காட்டுகிறது. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் ஏழு அத்தியாயம் பதினான்கு சிறப்புடைய இல்லற வாழ்வு என்னும் தலைப்பில் பதம் முப்பத்தி ஆறுடைய ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை இத்துடன் நிறைவடைந்தது. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீல குருதேவுக்கு ஜெய். ஸ்ரீல பிரபுபாதுக்கு ஜெய். ஹரிபோல்.